வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று உலக நண்பர்கள் தினம் என்று காலையிலேருந்து சில பதிவுகள் பார்த்தேன், வாழ்த்து பதிவுகள். சரி, இன்றைக்கி நம்ம நண்பர்களை பற்றி ஏதாவது சொல்லாமல் விட்டா அது எப்படி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, முதல் ஞாயிறு. ஒரு சின்ன கதையை சொல்லி அந்த நட்போட விஷயத்தை கொஞ்சம் பேசுவோம். ஒரு சின்ன கதை. ஒரு முறை இரண்டு நண்பர்கள் ஒரு பாலைவனத்தை ஊடறுத்து ஒரு பயணம் சென்று கொண்டிருந்தனர். ஒரு கட்டத்தில் இருவருக்கும் ஒரு வாய் தகராறு ஏற்பட்டு சண்டை பிடித்து கொண்டனர். அவர்களில் ஒருவர் சினம் கொண்டு மற்றவரின் முகத்தில் ஓங்கி ஒரு அறை அறைந்தார். அடிபட்டவர் மிகவும் மனவேதனைப்பட்டார். ஆனால் அவர் எதுவும் பேசாமல் உடனே பல அந்த டெசர்ட் மணலில் இன்று என் நண்பர் என் முகத்தில் ஒரு அறை அறைந்தார் என்று எழுதி வைத்தார். பின்னர் இருவரும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். அவர்கள் ஒரு அழகான சோலை வனத்தை வந்தடைந்தனர். அங்கிருந்த ஏரியில் குளிக்க முடிவு செய்தனர். அப்போது அங்கே அடி வாங்கிய நண்பர் எதிர்பார்த்த விதமாக சேற்றுக்குட்டையில் சிக்கி தண்ணீரில் மூழ்க ஆரம்பித்தார். அதாவது அடி வாங்கிட்டு பாலைவனம் மணலில் எதுனார்ல, அவர் எதிர்பார்க்காத விதமாக அந்த ஏரியில் சேற்றில் அந்த குட்டையில் மாட்டிக்கிட்டார். தண்ணீரில் மூழ்க ஆரம்பித்தார். அப்போது அவருக்கு ஓங்கி ஒரு அற விட்ட இன்னொரு நண்பர் இருக்கிறார்ல, அவர் ஓடி போய் அவரை காப்பாற்றி பாதுகாப்பாக கரை சேர்த்தார். அப்போது காப்பாற்றப்பட்ட அந்த நண்பர் ஒரு பாறையில் இன்று என் நண்பன் என் எனது உயிரை காப்பாற்றினார், இன்று என் அன்பு நண்பர் எனது உயிரை காப்பாற்றினார் என்று கல்லில் செதுக்கி வைத்தார். அப்போது மற்ற நண்பர், இன்னொருத்தர் அடிச்ச நண்பர் இருக்கார்ல, இப்போ காப்பாற்று பண்ணவர், அவரிடம் ஏன் நான் உன்னை அடித்த போது மணலில் எழுதி வைத்தாய், நான் உன்னை காப்பாற்றிய போது நீ கல்லில் எழுதி வைத்தாய் என்று கேட்டார். அதற்கு அந்த நண்பன், யாராவது நம்மை காயப்படுத்தும் போது நாம் அதனை சிதைந்து போகும் மணலில் பதித்து வைத்தால் மறதி என்ற காற்று அதனை அழித்துவிட்டு போகும். ஆனால் யாரும் நமக்கு பேருபகாரம் செய்யும் போது அதனை நாம் கல்லில் செதுக்கி வைத்தால் காற்றும் என்றும் அழிக்காது, மேலும் காலத்தால் அழியாமல் சிற்பம் போல் அது பதிந்து நிற்கும் என்று பதிலளித்தார். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? நமக்கு நல்லது செய்த நண்பர்களை, அந்த நண்பரோட செயல்களை, நட்பின் செயல்களை என்றைக்கும் நம்ம மறக்கக்கூடாது. அதை ஆழமாக மனசில் பதிந்து வைத்து கொள்ள வேண்டும். நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். சிறு சிறு தவறுகளை மன்னிக்க வேண்டும்ங்கிறது இந்த சின்ன கதையிலிருந்து கற்றுக்கலாம். எப்போதும் போல் இது நம்ம இந்த கதை உங்களுக்கு ஒரு நட்பின் ஆழத்தை சொல்லக்கூடியது, நட்பின் வாழ்வியலை சொல்லக்கூடியதாக அமையும் என்று நம்புகிறேன். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.